19ஆம் தேதி இரவு நாக்பூரில் நடந்தது என்ன? RSS உடைய தேர்தல் அறிக்கை என்ன? 19ஆம் தேதிக்கு முன், 19ஆம் தேதிக்கு பின், முதல் நாள் இஸ்லாமியருக்கு ஆதரவுக்கான பேச்சு, மறுநாள் இஸ்லாமியருக்கான எதிரான பேச்சு, இதன் நிலைப்பாடு என்ன போன்றவற்றை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Tamil உறவுகளுக்கு வணக்கம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், புரட்சியாளர் அம்பேத்கரின் நெறியில் KARPI STUDIO தன்னிச்சையாக செயல்படுகின்ற ஒரு யூடியூப் சேனல். சமூக நீதி, அரசியல் போன்றவற்றை மக்களிடம் எடுத்துரைக்கவே KARPI STUDIO செயல்படுத்துகிறது. சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கற்பி ஸ்டுடியோவின் இனியதோர் வணக்கம். 19ஆம் தேதிக்கு முன்பு நரேந்திர மோடி வந்து இஸ்லாமியருக்கு ஆதரவாக பேசுகிறார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கையில் வந்து சோசியல் எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ், சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றத வந்து அறிக்கை விட்டுருக்காரு. இந்த சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பில் இஸ்லாமியர்கள் இல்லை அப்படின்றத மையப்படுத்தி இதில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை வந்து ராகுல் காந்தி புறக்கணிக்கிறாரு. பாஜக தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு பெரும் ஆதரவாக இருக்குது, அவங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு 19ஆம் தேதிக்கு முன் பேசுகிறாரு. அப்படி ராகுல் காந்தி அறிக்கையை முன்னுதாரணம் காட்டி இதில் இஸ்லாமியர்களே இல்லை. அவர் சொன்ன ஸ்கீம் என்னன்னாக்கா சோசியல் எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ். இந்த அறிக்கையை அவர் தேர்தல் அறிக்கையாக ராகுல் காந்தி சொன்ன உடனே இதை அப்படியே பிடிச்சிக்கிட்டார். இதில் இஸ்லாமியர்களே இல்லை, இஸ்லாமியர்களை வந்து முழுமையாக வந்து வெறுக்கிறாரு, இஸ்லாமியருக்கு எந்த சலுகையும் எந்த அறிக்கையும் அவர் சொல்லலை அப்படின்னு 19ஆம் சொன்ன நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்றைய இரவு தங்கி நாக்பூரில் மீட்டிங் அட்டன் பண்ணி RSS meeting attend பண்ண மறுநாள் அப்படியே பல்ட்டி அடித்து இஸ்லாமியருக்கு எதிராக பேசுகிறாரு. முழுக்க இஸ்லாமியர்களுக்கு வெறுப்பான பிரச்சாரத்தையும் இந்துத்துவத்தையும் இந்து மக்களையும் ஒரு வெறியூட்டும் வகையான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் பல மேற்கோளை காட்டுகிறார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் ஆண்ட நம்மளுடைய காங்கிரஸுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் 2006 நவம்பர் 9ஆம் தேதி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சிலில் பேசிய சில உரையை மேற்கோள் காட்டுகிறார். அந்த உரையில் என்ன மேற்கோள், அந்த உரையில் மன்மோகன் சிங் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்க்கும்போது, நேஷனல் இன்டகிரேட் கவுன்சிலில் அவர் சொன்ன வார்த்தை என்னன்னாக்கா, BC, MBC, SC, ST, women and minority peoples இவங்களுக்கு நாட்டில் சலுகைகள் அனைத்து சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவு விடுறாரு, ஒரு வாதங்களை வைக்கிறாரு. அந்த வாதங்களை பரிசீலனை பண்ணுறாங்க. அதில் நிறைய பிரச்சனைகள், நிறைய வாதங்கள், எதிர்மறையான கருத்துக்களும் நேர்மறையான கருத்துக்களும் வந்துள்ளது. அது அப்படியே இருந்துச்சு. அதை தொடர்ந்து 4 ஆண்டுகள் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி பண்ணுறாரு. ஆட்சி பண்ணி அந்த 4 ஆண்டுகள் வந்து அவர் சொன்னது எதுவும் செய்யலை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அன்றைய முடிஞ்ச ஒரு விஷயத்தில் அதே காலகட்டத்தில் அன்றைய அவர் அறிவிக்க விட்டதை அவர் பாரதிய ஜனதாவுக்கும் RSSக்கும் சொம்படிக்கின்ற சில ஊடகங்கள் என்ன செஞ்சதுனாக்கா, எஸ்சி, அதாவது BC, MBC, SC, ST, women and minority அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை முழுமையாக தவிர்த்துவிட்டு நாட்டில் வரும் சலுகைகளை சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும் இஸ்லாமியர்களுக்கு. அவர் சொன்னது என்ன, மன்மோகன் சிங் நேஷனல் இன்டகிரேட் கவுன்சிலில் சொன்னது என்னன்னாக்கா BC, MBC, SC, ST, women பெண்களையும் குறிப்பிட்டிருக்கார், மற்றும் மைனாரிட்டி அப்படின்னு சொன்னது. இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கு சமமான சலுகைகளை வழங்க வேண்டும் அப்படின்றத மட்டும்தான் மையப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நேஷனல் கவுன்சிலில் வந்து என்ன சொல்லிட்டாங்க, அவர் நீங்கள் பத்திரிகையில் பதிவிட்டது தவறு, நீங்கள் மறுப்பு செய்து விடணும்னு அவங்க சின்னதாக ஒரு பக்கத்தில் போட்டு, இல்லை நாங்கள் இந்த பதிவு வந்து நாங்கள் மறுக்கிறோம், தவறுதலாக பதிவாகிவிட்டது அப்படின்ட்டு மறுபடியும் மறாத பிரதியில் அவர் சொன்னதை வந்து சின்னோண்டு பாக்ஸில் ஒரு சின்ன கட்டத்தில் வந்து பதிவிடுறாங்க. அதுதான் இன்றைக்கி இருக்கிற சில ஊடகங்கள். இந்த ரங்கராஜ பாண்டே கூட புரிதல் இல்லாமல் அவரும் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், இவங்கெல்லாம் வந்து பாஜகன்ற ஒரே காரணத்துக்காக, அவங்களுக்கு சொம்பு அடிக்கிறன்ற ஒரே காரணத்துக்காக இதுமாதிரி பதிவு எப்படி முன்வைக்கிறாங்கன்னு தெரியல. பல ஆய்வுகளை நாங்கள் ஆய்வு கொண்டு தான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்தளிக்கிறாங்கன்றது தெரிந்தும் பண்ணுறது இதுதான் பாஜகவுடைய RSS நிலைப்பாடு என்பதை நம்ம உள்வாங்க வேண்டும். ஏன்னாக்கா நீ ராமர் கோயில் கட்டத்தை வச்செல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. மதத்தை வச்சு தான் நம்ம பண்ணணும், மதத்தை வச்சு தான் நம்ம அரசியல் பண்ணியிருக்கோம். இந்த அரசியல் மதம் சார்ந்த அரசியலாக இருக்கணும். இந்த ராமர் சார்ந்த ராமர் அரசியல் எங்களுக்கு செல்லலை, அப்போ மத சார்ந்த அரசியல் தாங்க செல்லும். அப்போ இந்து அப்படின்னு இந்துத்துவா, இந்து மக்கள் அப்படின்றத கூட்டி இந்துக்கு எதிரான அனைத்து மதங்களையும் எதிரான மதங்கள், எதிரான மக்கள் என்ன ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இதில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு பழைய ஒரு யுக்தியை RSS கையில் எடுத்திருக்காங்க. அந்த நிலைப்பாட்டோடு தான் இந்த தேர்தல் காலத்தில் பயணிக்கிறாங்க, பிரச்சாரம் பண்ண வராங்க, இனிமேலும் பண்ணுவாங்க, பண்ணிக்கின்னு இருக்காங்க. முதல் கட்ட தேர்தலில் பெரும் அடியை சந்தித்துள்ளார்கள் என்பதை அவர் உணர்ந்து விட்டார்கள். இரண்டாம் கட்ட தேர்தலாவது நம்ம அட்லீஸ்ட் ஏதாவது வாக்கு விதத்தை உயர்த்தவும் சில சீட்டுகளை ஜெயிக்க வேண்டும் என்பதையும் மையமாக வச்சு தான் இன்றைக்கி செயலாற்றுறாங்க. ஏனென்றால் RSS என்ற ஒரு இயக்கம் தொடங்கி 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் 100 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இந்த 100 ஆண்டு பெரும் விமர்சையாகவும் பெரும் சீரும் சிறப்புமாகவும் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே இருக்கின்ற வன்மம் குறைந்தது 3 இல்லை 4 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் எதுன்னா RSS இயக்கம். இப்படி தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் மீண்டும் மீண்டும் வளர்ந்து வந்திருக்குன்னாக்கா எல்லா இடத்துலையும் RSSகாரன் இருக்கான்னு அர்த்தம். அவனுக்கு சாதகமாக இந்த இந்துத்துவத்தை வச்சு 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 அவன் அப்படியே வந்துட்டு இருக்கான். இனிமேல் இனி ஒரு காலத்தில் எப்பயும் தப்பி தவறி நடந்துக்கூடாது, நம்ம இந்த RSS இயக்கத்தில் இருக்கிற சட்டத்திட்டங்கள் தான் இந்திய நாட்டு சட்டத்திட்டங்களாக மாற்றணும். மனுதர்மத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆட்சி அமைக்கணும், ராமராஜ்யம் தான் அமைக்கணுன்ட்டு இவங்க முன்முனைப்புடன் RSS அவர்கள் இந்த ஒரு தேர்தல் பரப்புரையை எடுத்திருக்காங்க. இன்றைக்கி வாசிக்கிற அனைத்தும் யார், நரேந்திர மோடி வாசிக்கிற அனைத்தும் RSS எழுதி கொடுத்த தேர்தல் பரப்புரை மட்டுமே. இதை நம்ம உள்வாங்கி கொண்டு தான் இந்த தேர்தலும் இரண்டாம் கட்ட தேர்தலும் கையாள வேண்டும். சரி, அதுதான் இங்கே நாம் சொல்லி என்ன போட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு புரிஞ்சுக்க அப்படின்னாக்கா, நாம் ஊடகத்தில் நாம் செயலாற்றுகின்ற ஒவ்வொரு பயணம் தான் ஒவ்வொரு விஷயமும் யாரோ ஒருத்தர்கிட்ட போணுச்சுன்னா அவங்க மூலிமா சில விஷயங்கள் பகிரப்படும்.